கருப்பண்ணசுவாமி எல்லா ஊர்களிலும் எல்லா மக்களுக்கும் சகல ஜீவராசிகளுக்கும் காவல் தெய்வமாக திகழ்பவர் ஸ்ரீமன் கருப்பண்ணசுவாமி. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ஏகமுக கருப்பண்ணசுவாமி நமக. காக்கும் தெய்வமான கருப்பண்ணசுவாமியின் வரலாறை பார்ப்போம். கருப்பணன், கருப்பு, கருப்பண்ணசுவாமி என்று பயபக்தியோடு வணங்கப்படும் துடிப்பான கிராம காவல் தெய்வம் கருப்பண்ணசுவாமி. கருப்பன் அமர்ந்த இடத்தை கொண்டு பல்வேறு விதமாக கருப்பரை அழைப்பதுண்டு. சங்கிலி கருப்பன், குலகருப்பண்ண சுவாமி, பதினெட்டாம் படி என்ன கருப்பண்ண சுவாமி, சின்ன கருப்பு, பெரிய கருப்பு, முன்னோடை கருப்பண்ண சுவாமி, நொண்டி கருப்பண்ண சுவாமி, ஒண்டி கருப்பு, இப்படி பல்வேறு பெயர்களை கொண்டு அவரை அழைத்து கொண்டிருக்கிறோம். கருப்பன், கருப்பாயி என்னும் பெயர்களை தென் தமிழர்கள் தம் குழந்தைகளுக்கும் பெயராக சூட்டி வருகின்றார்கள். தமிழ்நாட்டு கிராம தெய்வங்களில் மிகவும் சிறப்பு பெற்ற தெய்வமாக ஊரை காவல் காப்பவராக, கால்நடைகளை காப்பவராகவும் கருப்பண்ணசுவாமி இருந்து வருகிறார். கருப்பசாமி இல்லாத தென் தமிழக கிராமங்களே இல்லை என்னும் அளவுக்கு கருப்பசாமியின் வழிபாடு இப்பகுதிகளில் மிகவும் பிரபலம். அடர்ந்த மீசையுடனும் உருட்டிய விழிகளும் சிவந்த உதடும் ஓங்கிய அரிவாளும் குதிரை வாகனமும் கொண்டு குலைநடுங்கும் தோற்றம் கொண்டவர் மகா கருப்பண்ணசுவாமி. உயரமான உருவமும் கருத்த உடலும் வேகமான ஓட்டமும் துடிப்பான ஆட்டமும் கொண்டவர். எந்த எதிரிகளையும் அழிக்க வல்லவர். இவருடன் பொய்யோ ஏமாற்றமோ செல்லுபடியாகாது. தென் தமிழ்நாட்டில் எல்லா ஆலயங்களிலும் இவர் காவல் தெய்வமாக உள்ளார். பெரும்பாலும் எல்லா கிராமப்புற ஐயனார் கோயில்களில் காவல் புரிபவராகவே ஆட்சி செய்கிறார். ராமாயணம் கதை எல்லோருக்கும் தெரியும். ஸ்ரீ ராமருக்கு குசேலன், லவன் என்ற இரு புதல்வர்கள் உள்ளார்கள் என்றும் தெரியும். சீதை நாற்பது நாள் கர்ப்பத்தில் வால்மீகி வனத்தில் விட்டு வந்தார் லட்சுமணன். அங்கு வால்மீகி ஆசிரமத்தில் சீதை குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தைக்கு குசேலன் என்று பெயர் கொடுத்து வளர்த்து வந்தனர். குழந்தையை வால்மீகி ரிஷியிடம் பார்க்க சொல்லிவிட்டு சிவபூஜைக்கு தேவையான தண்ணீரை ஆற்றுக்கு பிடித்து வர செல்வார்கள். அப்படி ஒரு நாள் முனிவர் தவத்தில் இருக்கும்போது தண்ணீர் பிடித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு ஆற்றங்கரைக்கு செல்லும் போது வழியில் குரங்குகள் கூட்டத்தை பார்க்கிறார் சீதை. அதில் ஒரு குரங்கு தன் குட்டியை தன்னுடனே வைத்திருப்பதை பார்த்து, இந்த குரங்குக்கு இருக்கும் பாசம் கூட நமக்கு இல்லையே என்று வேதனைப்படுகிறார். அங்கு நம் குழந்தை தனியாக இருக்கிறது, முனிவர் தவத்தில் இருக்கின்றார், நம் குழந்தைக்கு எதுவும் ஆகிவிடுமோ என்ற பயத்தில் திரும்பி சென்று குழந்தையை தன்னுடன் தூக்கி வந்து விட்டார் சீதை. வால்மீகி முனிவர் கண்விழித்து பார்த்தார், குழந்தை இல்லை. இது தெரியாத வால்மீகி முனிவர் குழந்தையை காணாது சீதை சபிப்பாளோ என்று பயந்து தர்ப்பை புற்களை தன் தவ வலிமையால் உருவேற்றி குசேலன் போன்ற ஒரு குழந்தையை உருவாக்கினார். சீதை தண்ணீர் பிடித்துவிட்டு திரும்பி வருகிறாள். தொட்டிலில் குழந்தையை பார்த்து முனிவரிடம் கேட்கிறார். உடனே முனிவர் நடந்ததை சொல்கிறார். உடனே பிறந்த குழந்தையை அழிக்க வேண்டாம் என்று அந்த குழந்தையை லவன் என்று பெயர் கொடுத்து புதிய பிள்ளையை சேர்த்து சீதை இரு பிள்ளைகளாக தன் பிள்ளைகளாகவே வளர்க்கின்றார். ராமர் வால்மீகி முனிவரின் ஆசிரமத்திற்கு வந்து சீதையிடம், இரண்டில் எது நம் குழந்தை, எது அயோத்தி ஆள பிறந்தது என்று கேட்கிறார்.
சீதை தீக்குளித்து தன் பதிவிரதையை நிரூபித்தது போல் தன் குழந்தைகளையும் யாகத்தீயில் விழ செய்கிறார். அதில் குசேலன் பிழைத்து வருகின்றார். லவன் மட்டும் யாகத்தீயில் கருகின்றார். உடனே குசேலன் ஸ்ரீராமரிடம், எனது தம்பியை எனக்கு திரும்ப தாருங்கள் என்று கேட்கிறார். உடனே ஸ்ரீராமர் ராமபாணத்தால் உயிர் தந்து லவனை காக்கிறார். தீயில் கருகியதால் கருப்பா என்று அழைத்தாராம். அது முதல் அவர்தான் கருப்பண்ணசாமியானார். மது மாமிசம் கொண்டே கிராமப்புறங்களில் கருப்பண்ண சுவாமியை வணங்கப்படுகின்றார். பிறந்தாய் மலையாளம், பேர் கொண்டாய் கீழ்நாடு, வளர்ந்தாய் மலையாளம், கருப்பன் வந்து துதித்தாய் கீழ்நாடு என துவங்கி கருப்பரை போற்றும் ஒற்றைய கோனார் என்பவர் எழுதிய பதினெட்டாம் படி கருப்பண்ண உற்பத்தி வர்ணிப்பு பாடல். ஸ்ரீ தசா மகாவித்யா என்னும் நூலாசிரியர் திருவெண்காடு சே முத்துசாமி சாஸ்திரிகள் மகா காலன் என்றும் கருப்பண்ண சுவாமியை வர்ணிக்கின்றார். பூதநாதனாகிய மகா சாஸ்தாவின் அன்புக்குரிய கணநாதன் சாஸ்தாவின் ஆணையை சிரமேற்கொண்டு அவனது எண்ணங்களை பூர்த்தி செய்பவன் மகா காலன் என்கின்ற கருப்பண்ண சுவாமி. பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி சபரிமலை ஐயப்பனுக்கு துணையாக நிற்கின்றார். சுவாமி ஐயப்பன் மகிஷியை வதம் செய்ய புறப்பட்ட போது சிவபெருமான் தனது அம்சமாகிய கருப்பண்ண சுவாமியை அழைத்து, ஐயப்பனுக்கு சிறுவயது, அவனது படைக்கு நீ சேனாதிபதியாக இருந்து அவன் வெற்றி பெற உதவி செய்ய வேண்டும் என கட்டளையிட்டார். ஐயனின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த கருப்பண்ணசாமி சபரிமலையில் பதினெட்டாம் படியின் அருகே வலதுபுறத்தில் பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமியாக குடிகொண்டிருக்கிறார். முந்திரி நெய்வேத்தியமும் கற்பூர வழிபாடும் இவருக்கு விசேஷம். ஐயனை தரிசிக்க செல்பவர்கள் கன்னிமூல கணபதியை வழிபட்டு வாவர் மற்றும் கருப்பண்ணசுவாமியிடம் அனுமதி பெற்றே பதினெட்டாம் படியில் ஏறுவார்கள். எதிரி பயம் நீங்கவும் கொலை களவு ஏற்படாமல் இருக்கவும் இவரே கதியென்று இவருக்கு படையல் இடுகின்றனர். கருப்பரை வணங்கும் அத்தனை ஏழை எளிய மக்களுக்கு எப்போதும் காவலாக இருந்து நம்பிய மக்களை கைவிடாது கண்மூடாது சேவை செய்து வருகிறார். தமிழ்நாட்டு காவல் தெய்வங்களிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற முக்கிய தெய்வமாக கருப்பண்ண சுவாமி அருள்பாலித்து வருகின்றார். நம்பியவருக்கு காவலாகவும் எதிர்ப்பவருக்கு யமனாகவும் இருந்து எங்களை காத்து அருளும் கருணை கடலே போற்றி போற்றி. உன் திருவடிகள் சரணம்.